Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer subam marimuthu அவர்கள் இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஓகே, நிறைய ஜோதிடம் சார்ந்த தகவல்களை வந்து மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம அதுல குறிப்பா பேச போறது வந்து நிறைய பேருக்கு இந்த திருமண தடை அப்படிங்கறது நம்மளால பார்க்க முடியுது சார்.
இருக்கு.
பொதுவா இப்போ நிறைய பேரோட ஜாதகத்துல வந்து தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அதனால கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா ஜாதகத்துல அதுலயும் லக்னத்துல மாந்தி தோஷம் இருக்கிறதுனால கல்யாணம் நடக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? இல்ல மாந்தி தோஷம் அப்படின்னா என்ன, அதை பத்தி சொல்லுங்க சார்.
சூரியனுடைய மகன் சனி பகவான், சனியினுடைய மகன் வந்து மாந்தி.
ம்
சூரியனுடைய மகன் சனி, அவருடைய பெத்த பிள்ளை தான் மாந்தி. இந்த மாந்திங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருடைய ஜாதகத்தில எல்லாம் மாந்தி இருக்குதோ அந்த மாந்தி வந்து மிகப்பெரிய இருக்கிறதுலேயே மிக பெரிய தோஷம் வந்து மாந்தி தான். இந்த மாந்தி அந்த காலத்துல முன்னோர்கள் சொல்லுவாங்க, குளிகன் என்ன வீடு குட்டிச்சவரு. அந்த குளிகனுக்கு பேர் தான் மாந்தி. கம்ப்யூட்டர்ல போய் பார்த்தீங்கன்னா குளிகன்னு இருக்கும். ஒன்பது ஜாதக கட்டத்துல ஒன்பது கிரகம் இருக்கும். அதுல மாந்தி பிளஸ் லக்னம்னு இருக்கும். அப்போ இந்த லக்னங்கிறது யாருன்னு கேட்டா, ஒரு தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் அந்த குழந்தை பிறக்கும் போது எந்த லக்னத்துல பிறக்குதோ அதுதான் அவங்களோட பிறந்த வீடு. ஒரு ஜாதக கட்டத்துல ஒரு விருச்சிகத்துல பிறக்குது அப்படின்னா அந்த விருச்சிகம் தான் அவங்களுடைய சொந்த வீடு. அங்க பிறக்கும் போது மாந்தி ஏற்கனவே அங்க இருக்கும், இவங்க போய் அங்க ஒட்டிடுவாங்க. அப்ப அது என்ன ஆகுன்னா, யாருக்கு லக்கணத்துல மாந்தி இருக்கோ அவங்களுக்கு பிரேத தோஷம் உண்டு.
பிரேத தோஷம்னா என்னங்க சார்?
இப்போ உங்க மூதாதிகள் யாராவது இருக்காங்க, மூதாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்துல காணாம போய் அவங்க எங்கேயாவது ஒரு பக்கம் போய் காலமாயிருவாங்க.
ம் ம்
அவங்க காலமாயிட்டாங்கன்னா அதோட உடம்பை யாரோ ஒருத்தருடைய கைக்கு கிடைச்சு அடக்கம் பண்ணுவாங்க. அதனுடைய ஆத்மாவுக்கு அழிவில்லை. எப்பவுமே ஆத்மா அழியாது, ஆனா உடம்பு அழிஞ்சிடும்.
ம் அழிஞ்சு.
அப்ப இந்த ஆத்மா என்ன பண்ணுனா, அதோட ரிலேட்டிவ் யாரோ கரெக்டா அங்கேயே வந்து மறுபடியும் யாருக்கெல்லாம் அந்த லக்கணத்துல மாந்தி இருக்கோ அவங்களுக்கு அந்த ஆத்மா சாபம் தான் பிரேத தோஷம். புரியுதுங்களாங்கம்மா?
ஓகே.
இது லக்கணங்கிறது முதல் முகம்.
ம்
யாருக்கெல்லாம் லக்கணத்துல மாந்தி இருக்கோ அவங்களுக்கு பாருங்க, முகம் பிறக்கும் போது ஒரு ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாந்தி இருக்கும்போது அவங்களுடைய முகத்தை அப்படியே ஒரு இருளாக்கிரு, அந்த தேஜஸ் இருக்காதுங்கன்னு. அது மாந்தினாலே நெகட்டிவ் தான்.
ம்
அந்த நெகட்டிவ் கர்மா லக்கணத்துல இருக்க வரைக்கும் இவருடைய மனசுக்குள்ளேயும் ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை அவர் நினைக்க முடியாது. அவருக்குள்ள எதுக்காக நான் பிறந்தேன், நான் எதுக்காக இவ்வளோ தூரம் வேகமாக ஓடுறேன், நான் எதையுமே நிறைவடையிலையே, எனக்குன்னு எந்த ஒரு சந்தோஷம் இல்லையே, எனக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குது, இதுக்கு நான் ஜாதக கட்டத்தில் போய் பார்த்தா எல்லா தோஷமும் சரி பண்ணிட்டேன், ஏன் எனக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குதுன்னு கேட்டால் லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணம் வந்து முழுக்க முழுக்க தடை பண்ணுறது அவர் தான்.
ம்
லக்னங்கிறது மெயின் கேட்டுங்க. நீங்கள் கேட்ட மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணாதானே உள்ளே போக முடியும்.
ம்
அப்போ லக்கணம் ஒன்றாம் இடம் அப்படின்னு சொன்னால் அப்போ மெயின் ஒன்று தானே.
லக்கணம் தான் ஒன்றுங்கிறாங்க. இந்த மாந்திங்கிற டெத்து கரெக்டாக உட்கார்ந்துருக்கனால அந்த டெத்தை நீங்கள் தாண்ட முடியாது. அப்போ இந்த மாந்தி ஏதாவது ஒரு வழியில் இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணா தானே இந்த ஜாதகக்காரர் நல்லா இருப்பார்.
ஆமா.
இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாந்தி தோஷம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு நெகட்டிவ் கர்மா அவங்க ஜாதகத்தில் ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
செவ்வாய் தோஷம் ஒரு முருகர் கோயிலை போய் விளக்கு போட்டு செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி பண்ணலாம்.
ம்.
ஒரு ராகுகேது தோஷம்னா ஒரு ராகுகேது கல்லிலேயே சிலை அடித்து கொண்டு போய் கோயிலில் பிரதிஷ்டை பண்ணலாம். ஒரு கலஸ்தர தோஷம் இருக்குன்னா நம்ம கழுத்தில் இருக்கிற தாலிவே நம்ம கணவன்கிட்ட கொடுத்து மறுபடியும் ஒரு கட்டி அந்த கலஸ்தர தோஷம் நீக்கலாம். ஆனால் அந்த மாந்தி தோஷத்துக்கு எங்கே பரிகாரம் இல்லைங்களா? இதுதான் ஒரிஜினல் கர்மா. எத்தனையோ பேருடைய திறமையெல்லாம் அதில் முடங்கி நான் பெரிய லெவலில் படிச்சிருக்கேன், ஆனால் என்னால் எதையும் சாதிக்க முடியல.
ம்.
எங்கள் அப்பா அம்மா சொத்தெல்லாம் சம்பாரித்து வச்சுருக்காங்க, ஆனால் என் புத்தி மந்தமாக இருக்குது. நான் ஒன்று ரசித்து ருசித்து நான் வந்து சாப்பிட முடியல. நான் ஒரு இடத்துக்கு போய் ஒரு வெற்றியோடு என்னால் திரும்ப முடியல. நான் ஒரு தொழிலில் எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பார்த்தேன், என்னால் அந்த தொழிலை வின் பண்ண முடியல. இப்படிங்கிறதெல்லாம் அந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு இந்த டெத்து கர்மா தான் அவங்களோட ஜாதகத்தில் துரத்திக்கிட்டே வரும். இது இது அவங்களுக்கும் தெரியாது. இந்த மாந்தி பற்றி யாராவது ஒரு ரிசர்ச் பண்ணியிருந்தாங்கன்னா மட்டும்தான் இதில் ஏதாவது ரிலீஃபுக்கு ஏதாவது கொஞ்சம் கிடச்சிருக்கும்.
ப-
அப்படி இல்லைன்னா முதல் ஆதி காலத்துல எல்லாம் அந்த மாந்தி க கணிதம் பண்ணி தான் ஜாதகத்தில் எழுதுவாங்க.
ம்.
இப்போ ஒரு சில கம்ப்யூட்டர்லேயே மாந்தி வராதனால அப்போ மாந்திங்கிறது ஒன்று இல்லைன்னு நினச்சிருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த மாந்திங்கிறது தான் அந்த ஒன்பது கிரகத்துக்கு அப்பாற்பட்டதான் மாந்தி. இந்த மாந்தி தோஷம் அந்த ஜாதகத்துல எந்தெந்த வீட்டில் இருக்குதோ அந்தந்த வீட்டில எல்லாம் பிரச்சனை இருக்கும். அதை விட முதல்ல அந்த ஜாதகக்கார மேலே இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு பிரேத தோஷம் இருக்கிறனால இந்த பிரேதம் வந்து வெளியே போகாம சாமி கோயில்ல போய் தீர்த்தத்தை கொண்டுட்டு வந்து இந்த இடத்துல நீங்க போட்டா, பிரேதத்தை வீட்டில் வச்சுட்டு கோயில் தீர்த்தத்தை போட்டீங்கன்னா புண்ணியம் கிடைக்குமா?
ம். கிடைக்காது.
கிடைக்காதுங்க. அப்போ இந்த பிரேதத்தை நீங்க வெளியேற்றிட்டு இந்த வீட்டை பூரா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் கோயில் தீர்த்தம் போட்டீங்கன்னா அந்த பவர் பாசிட்டிவ் இங்கே வரும். அப்போ அந்த ஜாதகக்காருக்கு அந்த நெகட்டிவை முதல்ல அதை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு.
ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த மாந்தி அப்படிங்கிறதும் பித்ருதோஷம் அப்படிங்கிறதும் ஒண்ணுதானா இல்ல வேற வேறயா?
இது வேறதாங்க.
வேற.
பித்திரு தோஷங்கிறது திலகோமங்கள் எடுத்துக்கிறதும் அப்பா வழியில நிறைய ஈமகாரியங்கள் செய்யாம இருக்கிறதுக்கு அது வேற.
ம். ம்.
இந்த மாந்திங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, காணாம போயே இறந்துருப்பாங்க அவங்க.
ம்.
அவங்க இறந்ததுக்கு திதி தெரியாதுங்க. டேட்டை பொறுத்து அவங்களோட இறந்த டெத்து தெரியாது. அதனால எப்படி திதி கொடுத்து அவங்களுக்கு மோட்சம் கொடுப்பீங்க?
ம்.
மோட்சம் கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மோட்சம் கொடுக்காதனால தான் அந்த ஆத்மாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்காக என்னைக்காவது ஒரு நாள் வந்து இந்த திதி கொடுப்பாங்களா அப்படின்னு அது மேலே இருக்கக்கூடியது இங்கே கீழே எதிர்பார்க்கும்.
ம்.
பித்திருங்கிறது பொதுவான விஷயம்.
ம்.
இந்த ஜாதகருக்கு பிரேத தோஷத்தை நிவர்த்தி பண்றது என்னன்னா, அப்பா வந்து ஒரு குழந்தை பெற்றிருந்தாருன்னா அவர் கல்யாணம் மூக்காதுக்கு முன்னாடியே அவர் ஜாதகத்தில் ஏதாவது பிரேத தோஷம் இருந்து அதை அவர் சுத்தப்படுத்தி இருந்தாருன்னா இவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு மாந்தி வராதல்ல.
ம். ஆமா.
திருமணம் ஆகாதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணுக்கு சீர் செஞ்சு மாப்பிள்ளைக்கு சீர் சீமந்தமெல்லாம் செஞ்சு அப்புறம் தானே கன்னியாதானம் பண்ணி ஒரு வீட்டில் கொடுக்குறீங்க. அதுபோல் நம்ம ஜாதக கட்டத்தில் பூர்வ ஜென்ம பந்தம்னு ஒன்று இருக்கு.
ம்.
முற்பிறவியில் செய்த பாவங்கள் இப்பிறவியிலேயே நீங்கள் கழிச்சு நிவர்த்தி பண்ணி ஒரு வம்சத்தை விருத்தியாக முதல்ல உங்கள் ஜாதகத்தை நீங்கள் சுத்தப்படுத்தணுமில்ல, அப்போத்தானே உங்கள் கர்மம் உங்களை விட்டு போகும்.
ஆமா. ம்.
அதுக்கு பேர் தான் அந்த மாந்தி.
இப்போ இந்த மாந்தி ஜாதகத்துல இருக்கு, குறிப்பா லக்னத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்ததுன்னா இதுக்கான பரிகார முறை அப்படி ஏதாவது இருக்கா சார்?
ஜிஹெச் ஆஸ்பத்திரி போகணும். அரசாங்கத்தில் ஒரு போலீஸ் அனுமதியோட ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணணும்.
அதுதான் இதுக்கான பரிகாரம்.
ஆமாம், இவங்க ஏற்கனவே இவங்களோட வம்சத்தில் இருக்கிற ஒரு இறந்த பிரேதத்தை யாரோ அடக்கம் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு பிராச்சித்தமா இவங்க ஒரு பாடி அடக்கம் பண்ணாத்தானே இந்த ஆத்மா தோஷ நிவர்த்தி ஆகும். இது வந்து ஒரு அனாதி பாடி எடுத்து இறக்கப்பட்டு நீங்க அடக்கம் பண்ணினீங்கன்னா ஒரு அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு சமம்.
அவ்வளவு சக்தி இருக்கு.
அவ்வளோ சக்தி இருக்குங்க. ஒரு அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு சமம் அந்த ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணினா.
ம்.
அதுக்கு கோடி போட்டு மாலை போட்டு அவங்கள தொட்டு கும்பிட்டு நீங்கள் எடுத்து மண்ணு தள்ளிட்டீங்கன்னா அந்த ஆத்மா இந்த உலகத்தை விட்டு கடைசியாக மறைய போகுது. என்னை இவ்வளவு தூரம் எடுத்து தாயாவும் தந்தையாவும் அண்ணனாவும் தம்பியாவும் சித்தப்பா பெரியப்பா பங்காளியா நினைச்சு நான் ஒரு அனாதையா கிடக்கிறத எடுத்து நீ அடக்கம் பண்றையே, முதல்ல உன் ஜாதகத்தில் இருக்கிற தோஷத்தை நான் சுத்தப்படுத்துறேன், நீ இந்த பூமியில் நீ நல்லா இருப்பேன்னு வாழ்த்திட்டு மண்ணுக்குள்ள போகும்.
இப்போ ஜாதகத்துல வந்து நீங்க சொல்ற மாதிரி இந்த தோஷம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தடை இருக்கும், ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியாது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இது அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையும் பாதிக்குமா சார்?
இப்போ அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பாதிக்கிறதுக்கு முதல்ல இவர் கல்யாணம் ஆகாத வேதனையே அவங்களுக்கு பாதிப்பு தானே.
ஆமா, அதுவே பெரிய கஷ்டம்.
இப்போ தாய் தந்தை கூப்பிட்டு நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி என்னோட வயசு அறுபது எழுபது ஆச்சு, நான் இந்த கண்ணை மூடி இந்த ஆத்மா போகிறதுக்குள்ளே என் பையனுக்கு ஒரு மங்களித்தை முடிச்சு கொடுத்து போயிட்டா என்னோட இந்த ஆத்மா திருப்தி ஆகும்.
ம்.
அப்படி இல்லைன்னா நான் எதுக்காக இந்த குழந்தை பெத்தன்னு எனக்கே கேள்வியாக இருக்கும். இதை விட வேதனை எனக்கு வேற என்ன இருக்குது? என் காலத்தில் நான் கையகளை இடம் வாங்கினேன், நான் வீடு வாசல்லாம் கட்டி வச்சேன், ஒரு மகாலட்சுமி வந்து விளக்கு போடுன்னு இந்த வாசல்லையே உட்காந்துருக்கேன், இதை விட எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு அவங்களுடைய தவிப்பை பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் பார்க்க வரும்போது நாம அவங்களோடு சேர்ந்து சோக கதை கேட்குற மாதிரி தான் ஆயிரும்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் தான் சரியான பரிகாரம் தான் அனாதி பணத்தை எடுத்து அடக்கம் பண்ணுறது.
ம்.
அதுக்கு நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு சமந்தான்.
ம்.
ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் ஒரு ஒரு அனாதி பணத்தை அடக்கம் பண்ணுறதுக்கு கூட கூட போலீஸ் வருவாங்க.
ம்.
அவங்க வந்து அரசு மரியாதையோட வந்து அவங்க வந்து போட்டா எடுத்து இந்த பாடிக்கு உண்டான ஸ்பான்சர் நீங்கள் செஞ்சு அதுக்கு உண்டான மாலை மரியாதை செலுத்தும் போது அவங்க போட்டா எடுத்து அரசாங்கத்தில் லெட்டரோட தான் நீங்கள் செய்வீங்க.
ம்.
அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அது இல்லைன்னா நீங்க செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டியதில்லை.
அதனால பயப்பட வேண்டாம்,
நீங்க போய் ஒரு ஐயர்கிட்ட போய் ஆறு குளம் ஏரி கடல்ல போய் எங்க பிரேதம் அடக்கம் பண்ணியிருந்தாலும் ஒரு தர்ம பிண்டம்னு சொல்லி ஒரு திதி கொடுத்துருங்க.
தர்ம பிண்டம்.
இது தர்ம செயல் தானே, நீங்க செஞ்சது தர்ம செயல் தானே.
ம். ம்.
ஒரு தர்ம பிண்டம்னு சொல்லுங்க. அம்மா நான் ஒரு அனாதி பீடத்தை அடக்கம் பண்ணேன், அதுக்கு தர்ம வழியில அவங்க போய் மோட்சம் அடையணும், அதுக்காக தர்ம பிண்டம், அனாதி பிண்டம்ங்கிறத தர்ம பிண்டம்னு சொன்னா அந்த பிராமணர் வந்து யாரு பெத்ததோ அந்த அனாதியா இருக்கிறவங்க மோட்சத்துக்கு போய் சிவலோக பதவி அடையிட்டு அப்படின்னு அவங்க பிராச்சித்தம் பண்ணி அந்த பிண்டத்தை கரைச்சி குளிச்சுட்டு ஒரு காக்காய்க்கு சாப்பாடு வச்சிருங்க.
ம்.
மாந்தி தோசை அன்றோடு நிவர்த்தி ஆயிரும்.
சோ இன்னைக்கு யாரும் வந்து பெருசா கேள்விப்படாத, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த
மாந்தி பிரேத தோஷத்துக்குன்னே ஒரு கோயில் இந்த உலகத்துல நாலாயிரம் ஐயாயிரம் கோயில் வரலாறு பெற்ற ஸ்தலத்துல மாந்தி லக்கணத்துல மாந்திக்கு மட்டும் ஒரே ஒரு கோயில் மட்டும் இந்த உலகத்துல பெரிய அதிசயமான கோயில், மூவாயிரம் வருஷமா மறைச்சு வைத்த கோயில் அந்த கோயில் ஒண்ணுக்குது.
ம்.
அங்க கோயில்ல போய் மண்ணை மிதிச்சிட்டு வந்தாலே இந்த மாந்தி தோசை கம்ப்ளீட்டா நிவர்த்தி ஆயிரும்.
எந்த கோயில் சார் அது?
அதாவது திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமுத்தருடைய ஆலயம். இந்த விஸ்வாமித்திரர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தசரத மகாராஜாவுக்கு குடும்ப ஜோசியர்.
ம்.
அவருக்கு பிறந்தவர் தான் ராமர்.
ம்.
அதனால அவர் நேர்மையா இருந்து அந்த வீட்டுக்கு குடும்ப ஜோசியரா இருக்கிறாருன்னா எத்தனையோ ராஜகுருக்கள் எல்லாம் இருந்திருப்பாங்க. விஸ்வாமித்திரர் ஆதி காலத்திலேயே நீதி நியாய நேர்மையா இருந்து இந்த உலக மக்களுக்கு ஏதாவது ஒரு சாஸ்திரத்தை கண்டுபிடிச்சு அதுக்குரிய பரிகாரங்கள் பண்ணணும்னு அந்த காலத்திலேயே ஆதிகால பரிகாரங்கள் இருந்திருக்கு.
ம், ம்.
அப்ப அந்த புத்திரயாகம் பண்றதுக்கு பேர் பரிகாரம் தானே.
கண்டிப்பா.
அப்ப அன்னைக்கே மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பரிகாரங்கள் பண்ணித்தான் அதிகாரமா வாழ்ந்திருக்காங்க. அப்ப யாகத்தை செஞ்சு உன்னோட யோகத்தை தேடுன்னு சொல்லுது. அப்ப அந்த யாகத்தை ப யாகத்தை செஞ்சோடனே யோகமா பிறந்தது ராமர்.
ம்.
அப்ப ராமருக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சு அவரு ஜாதகத்துல குடும்ப பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலையில வனவேச வாழ்க்கை அனுபவிக்கும்னு ஜாதகத்துல விதி இருக்கும் போது இந்த சீதா தேவியை ராவணன் கடத்திட்டு போயிட்டார். அப்ப ராமர் என்ன பண்றாருன்னா ராவணனை அழிச்சே தீரணுன்னு வசிஷ்டரோட தேதி குறிச்சு ராவணனை போய் அழிச்சு கொன்றுறாரு.
ம். ம்.
அதை கொன்ன உடனே ராமர்கிட்ட இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் கொன்னொன்னே இழந்துட்டார். ராமர்கிட்ட இருக்கிற சக்தியெல்லாம் இழந்தாச்சு. அவருக்கு சாதாரண மனிதனா மாறிட்டார். ஒரு பெரிய ராஜகுரு வம்சத்துல பிறந்த ராமர் அவர் பிரேதம் கொன்னோன்னே இவருக்கு பிரேத தோஷம் பிடிச்சிருச்சுங்க. என்ன ராவணன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிவன் பக்தர்.
ம்.
ஒன்பது கிரகங்களையும் படிக்கட்டா அடுக்கி அதுக்கு மேல உட்கார்ந்து உலக மக்களுக்காக நாட்டுக்கு தீர்ப்பு சொன்னவர் அவர். அப்பேற்பட்ட மகராசர் கொன்னுட்டாங்களே, ஒரு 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 ஆயுதத்தால நான் இறந்துட்டேன்னு சொல்லி இந்த பிரேத தோஷம் ராமருக்கு பிடிச்சிருச்சு. அப்ப அவருடைய சக்தியெல்லாம் இழந்துட்டார்.
ம்.
அப்ப நான் இனி இந்த சக்தியை எப்படி பெறதுங்கிறதுக்காக அவர் தியானம் பண்ணி பார்க்கும்போது, நம்ம அப்பாவுக்கே குடும்ப ஜோசியர் விஸ்வாமித்திரர் தானே, இப்ப அவர் எங்க இருக்கிறாருன்னு நம்ம கண்டுபிடிப்பேன்னு சொல்லி தியான நிலையில கண்டுபிடிக்கும் போதுதான் மூவாயிரம் வருஷமா இழந்த சக்தியெல்லாம் மீண்டு பெறுவதற்காக அங்க ஒரு தவம் பண்றதுக்காகத்தான் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திர ஆலயம் அந்த கூடங்குளத்துல வந்து தவம் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ம். ம்.
அங்க ராமரே போய் இப்படி ஒரு ராவணனை நான் அழிச்சிட்டேன், எனக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு, என் சக்தியெல்லாம் நான் இழந்துட்டேன், எனக்கு சக்தி மறுபடியும் என்னை வர வைங்கன்னு சொல்லி ராமர் வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட முறையிடுறார்.
ம். ம். ம்.
அதை முறையிட்ட உடனே அதுக்குரிய யாகங்களை எல்லாம் செய்து எல்லா சக்தியும் விஸ்வாமித்திரோட சக்தியும் இந்த ஸ்ரீசக்கரத்தில் இறக்கி வைக்கிற சக்தியும் யாகம் முடிஞ்ச சக்தி அத்தனையும் கொண்டு போய் ராமருக்கு வந்து உபதேசம் பண்ணினதுக்கு அப்புறம்தான் ராமருக்கு எல்லா யோகமும் வந்து சேர்ந்துச்சு.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு அந்த கோயிலோட வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கோவில்ல பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நாள் இரவு தங்கி விஸ்வாமித்திரருடைய இருபத்தேழு அபிஷேகம் அங்கே பண்றாங்க.
ம். ம்.
அங்கே போய் நீங்க தங்கி அந்த மண்ணில் போய் உட்கார்ந்தா என்ன பொருளை நீங்க இழந்தாலும் அது திரும்ப கிடைச்சிடும். அதோடைய பேட்டன் வரலாறே அதோட லோகோவே இதுதான், இழந்ததை மீட்டு தரும் விஸ்வாமித்திரர். இது பல்லாயிரம் வருஷமா இந்த கோவில் மறைஞ்சே கிடக்குது, யாருக்குமே தெரியல.
ம்.
கடலோர பகுதியில ஒரு தீப்பெட்டிங்கோட அந்த ஊர்ல நீங்க வாங்க முடியாது.
ம்.
எங்க அந்த கோயிலுக்குள்ள கடையே கிடையாதுங்க.
ம்.
ஊருக்கு வரணும்னாலும் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி வரணும்.
ம்.
மாலை பூக்கடை எதுவுமே இல்லை. நீங்க ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி வாங்கிக்கணும், வாங்கிட்டு தான் போகணும்.
வாங்கிட்டு தான் கோயிலுக்கு போகணும்.
போகும்போது நீங்க வெறுங்கையில போகாதீங்க. அந்த கோவில்ல வர்றவங்க கொடுக்கறத வச்சு தான் அன்னதானம் பண்றாங்க.
ம்.
நம்ம ஒரு அஞ்சு கிலோ அரிசி, ஒரு அஞ்சு கிலோ பருப்பு, ஒரு நாலஞ்சு வகை காய்கறிகள், இது எல்லாம் கொண்டு போய் நீங்கள் அங்கே கொடுத்தா அவங்க சமைச்சு அங்கே வர்ற மக்களுக்கு அன்னதானம் போடுறாங்க. அது வனாந்தர கடல்ல கடலோர பகுதியில் அந்த மாந்தி பிரேத தோஷங்கிறனால அந்த இடத்துலயே அப்படித்தான் இருக்கு.
ம்.
ஆனால் சக்தி வாய்ந்த கோயில். வர்ணங்கள் வந்து அதிகமாக இல்லைனாலும் பெரிய பிரம்மாண்டமாக தஞ்சாவூர் அந்த மாதிரி பெரியதாக சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லைனாலும் அந்த இடத்துல அந்த விஸ்வாமித்திரர் உருவாக்கி வச்ச அந்த ஸ்ரீ சக்கரம் அங்கே தான் இருக்குதுங்க.
ம். ம். அதுக்கு சக்தி ஜாஸ்தி.
சக்தி ஜாஸ்தி. அதில் என்ன ஒரு அதிசயம்னு கேட்டிங்கன்னா, இந்த விஸ்வாமித்திரருடைய உருவாக்குன ஸ்ரீ சக்கரத்தில் ஒரு முறை கொண்டு போய் நீங்கள் இப்படி உள்ள கருவறைக்குள்ள இருக்குது அது, ஒரு தடவை நீங்கள் இப்படி கையை வச்சீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு பவர்.
ம்.
ஒரே ஒரு தடவை நீங்கள் அந்த மேலே கை வச்சீங்கன்னா அறுபத்தி நாலு தோசை நிவர்த்தி ஆகுதுங்களா. இப்பேற்பட்ட அதிசயமான இடங்க அது.
நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் இந்த கோவில்.
தெரியாது. பௌர்ணமி அன்னைக்கு தான் அந்த சிறப்பு.
ம்.
அந்த யாகம் அவ்வளவு சுலபமாக அந்த யாகத்தை பிடிக்க முடியாது. இருந்தாலும் இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு முறை அந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன். பன்னெண்டு முறை அந்த ஸ்ரீ சக்கரத்தில் கை வச்சிருக்கேன்.
ம்.
எப்படியாவது அந்த சக்தியை நாமளும் கொஞ்சம் எடுத்துக்கணும், வர்ற மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணணும், நம்ம ஒரு துண்ணூறு அள்ளி கொடுத்தாலும் அவங்களுக்கு நல்லா போயிடணுங்கிறதுக்காக நம்ம முதல்ல அந்த சக்தி வாங்கிக்கிறோம் இல்லைங்களா.
ம். ம்.
அதனால அந்த கோயிலுக்கு போயிட்டு வர போயிட்டு வர அசுர வளர்ச்சிங்க அது.
எவ்வளவு ஒரு ஒரு கீழே மட்டத்துல இருந்தாலும் அந்த மண்ணை மிதிச்சாச்சுன்னா சஸ்பென்ஸா நீங்க வளர்ந்துட்டு இருப்பீங்க, அது உங்களுக்கே தெரியாது. உங்க ஜாதகத்துல இருக்கிற தோஷத்தெல்லாம் நிவர்த்தி ஆயிரும். ஜாதக கட்டத்துல இருக்கிறதே பன்னெண்டு கட்டம் தான். ஆனா அந்த கோவில்ல அறுபத்தி நாலு வகையான தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்காக விஸ்வாமித்திர யாகம் பண்ணி சங்கல்பம் பண்ணிக்கிறாருன்னா அப்ப எப்பேற்பட்ட வார்த்தைகளை சொல்லி சங்கல்பம் பண்ணி அந்த மண்ணுல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க.
இன்னைக்கு மாந்தி பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள். மாந்தினா என்ன, அது ஜாதகத்துல குறிப்பா லக்னத்துல அது எப்படி தெரியும், எப்படி பார்க்கலாம், அதுக்கான பரிகார கோயிலும் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிங்கம்மா.